கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. சங்கமம் வானொலி இணையதளம் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்ற ஒரு நேரம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை என்ற நேரத்தோடு முடிந்து விடுவதாக தேவ பிள்ளைகள் நினைக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமையோடு தான் ஆராதனை நடக்கிறது, அதோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கிற தேவ பிள்ளைகளே, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எவ்வளவு முக்கியமோ அந்த ஆராதனையோடு தேவன் உங்களோடு பண்ணின, உங்களோடு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த உண்மையை, அந்த ரகசியத்தை, உண்மை என்பது ரகசியம்தான். இன்றைக்கு எத்தனையோ ரகசியமான பாவங்கள் உலகத்தில் இருக்கிறது. அதை மனிதன் இப்ப வெளிப்படையாகவே செய்ய ஆரம்பித்து விட்டான். ஆனா இந்த ரகசியமான பாவத்துக்கும் தேவன் எங்கள் மேல் வைத்த ரகசியத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்றால் தேவன் தன்னுடைய ரகசியத்தை எங்களுக்குள் அறிவித்து வைத்திருக்கிறார் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, உங்களுக்கு தெரியும். நீங்க எபேசியர் புத்தகத்தின் முதலாம் அதிகாரத்தில் அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்வீர்கள். ஏன தயவுள்ள சித்தத்தின்படி அவர் என்ன செய்தாராம், எங்களுக்குள் அந்த ரகசியத்தை அறிவித்து வைத்திருக்கிறாராம். அவருடைய தயவுள்ள சித்தம் எப்படிப்பட்டதென்றால் அது மிகவும் அன்பானது. தேவ அன்பு என்பது அது பாவ அன்பை விட உயர்ந்ததாய் காணப்படுகிறது. அதான் அந்த வழியை கவனிங்க. ரகசியமாய் தோன்றிக் கொண்டிருக்கிற அந்தரங்கமான பாவ அன்புக்கும் தேவ அன்புக்கும் இடையிலே ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் ஜெயமெடுக்க வேண்டுமென்றால் இந்த ஜெயமெடுக்கும் வழியை கண்டு அந்த அந்த ஜெயிக்கிற வழியிலே போக வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிறார்.
வெற்றி சிறக்க பண்ணுகிற வாழ்வின் அவசியம் நமக்கு தேவையா இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நாள் 1000 வருஷம், 1000 வருஷம் ஒரு நாள் போல் இருக்கிறதை அறியாதிருக்க வேண்டாம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரம் செல்லும் ஒரே நாள் நல்லது என்ற வார்த்தை கூட சொல்கிறது. அப்ப தேவன் உண்டு பண்ண நாள், நியமித்த நாள், கர்த்தருடைய நாள், உமது பராக்கிரமத்தின் நாள். இப்படி இந்த நாட்களை எல்லாம் தேவன் தருகிற பொழுது இன்றைக்கு நான் இந்த நாளிலும் இந்த சங்கம வானொலி இணையதளம் மூலமாக இந்த கர்த்தருடைய வார்த்தையை நான் ரகசியம் என்ற தலைப்பில் பேச இருக்கிறேன் என்று சொன்னால், அந்தரங்கமான பாவத்தை நடப்பிக்கிற ரகசிய வாழ்க்கை, தேவன் தந்த ரகசியமான வாழ்க்கை, இந்த ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இதை நான் வேதத்திலிருந்து எடுத்து காண்பித்து சொல்லினால் நீங்கள் அதனுடைய ஆழமான விஷயத்தை புரிஞ்சு கொள்ள முடியும். எபேசியர் புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு வசனம், எல்லா கர்த்தருடைய வசனம் எல்லாமே நல்ல வசனம் தான். எல்லா வசனத்தையும் நல்லா சும்மா படிக்கணும்னு படிக்கிறேன், அதை படிக்கிற பொழுது உங்களுடைய செவித்திறனை கொண்டு வார்த்தையை கேட்கறது மாத்திரமல்ல, அது ஊனையும் உடல் உள்ள உள்ளான இருக்கிற காரியங்களையும் உருவ குத்துறதாய் காணப்படுகிறது. அப்ப தேவ பிள்ளைகளை எபேசியர் 1ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். நான் வாசிக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்க, கவனிச்சு கொள்ளுங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், தமக்குள் தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். இந்த ரகசியம் என்ன? தயவுள்ள சித்தத்தின்படி தான் தீர்மானித்திருந்த அந்த ரகசியத்தை எங்களுக்குள் அறிவித்தார். இந்த ரகசியத்தை தான் பவுல் சொல்லுகிறார். தான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்பதை அவர் அறிந்த பவுல், தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, அநேகரை மீட்கும் பொருளாகிய மனுஷனாகிய கிறிஸ்து அவரே, இதற்குரிய சாட்சி வழங்கியவர். இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் சத்தியத்தை விளங்கப்படுகிற போதனை நியமிக்கப்பட்டிருக்கேன் என்று சொல்லுகிற பவுல் தேவனுடைய ரகசியத்தை தேவன் தனக்குள் வைத்ததை அவர் காண்பிக்க விரும்புகிறார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதி காலங்கள் முதல் மறைந்திருந்த ரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாய் காண்பிக்கின்ற கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப தேவன் என்னோடு இருக்கும் ஒரு ஐக்கிய உறவை, அதான் ரகசிய உறவு. என்னோடு ஐக்கியமா என்னோடு இருக்கிறார், தன் அன்பை தந்திருக்கிறார், அதிசயம் செய்கிறாரு, கிருபையை கொடுக்கிறாரு, என்னை பலப்படுத்துறாரு, என்னோட துணையா இருக்கிறாரு, எனக்கு வாக்குறுதி உரிமைகளை நிறைவா எனக்கு தந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட தெய்வம் ஒரு ரகசியத்தை எனக்குள் வைத்திருந்தார். அந்த ரகசியம் என்ன? தேவாக்கியம். ஆனா உலகத்தில் இருக்கிற அந்தரங்கமான ரகசியம் என்ன தெரியுமா? அது பாவ அன்பை கொடுக்கிற அன்பு. வடிவை கவனித்துக் கொள்ளுங்கள். அதுதான் இந்த பாவம் என்கிற ஒரு அன்பு, அது தேவ அன்பை தடுக்காதான். வடிவ கவனிங்க, இந்த பாவ அன்பு தேவ அன்பை தடுக்காதான். ஆனால் இந்த பாவம் தேவ அன்பை ருசிக்க விடாமல் பண்ணிவிடுமா. அதுதான் இந்த ஐக்கியம், இந்த ஐக்கியத்தின் ரகசியத்தை, இந்த தேவனுடைய ஐக்கியம் எனக்குள் இருக்கிற அந்த ரகசியத்தை நான் வெளிப்படையாக காண்பிக்க போறேன். இதுக்காக நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று பவுலுடைய அறிக்கை வருகிறது. ஆனா அந்த ரங்கத்தில் வருகிற ரகசிய பாவ அன்பின் உறவு பாருங்க, அது என்னை ரகசிய ரகசியமா கொண்டு வந்து என்னை பாவ வாழ்க்கையில கொண்டு போய் என்னை வாழ வைக்கும் என்று சொல்ல வச்சு நினைச்சு கொண்டு எங்களை ஒரு வாழ்வை வாழ முடியாத பிள்ளைகளாக மாற்றிவிடும். அப்படி இன்னும் சொல்ல போனால், இன்னும் விளக்கமா சொல்ல போனால் பாருங்க, தேவன் எங்களை நாட்களை கொடுத்து விட்டு எப்படி பார்க்கிறார் என்றால் நமக்கு புரிவதில்லை. நாங்கள் ஒரு மனதிலே தடுமாற்றம் உள்ளவர்களாகவோ அல்லது சோர்ந்து போனவர்களாகவோ ஒரு பிரேமை பிடிச்சவர்களாகவோ ஒரு கலங்கினவர்களாக இருக்கக்கூடாது. அப்ப தேவன் பாருங்க, மோசேயை பார்க்கிற போது மோசேயை அங்கே தாய் பால் கொடுத்து பாசமாய் வளர்க்கிறார்.
எனவே மோசேயினுடைய பெத்தெடுத்ததாய் பால் கொடுத்து 5-6 வயசு மட்டும் பிள்ளையை வளர்க்கிறான். ஆனா 6-7 வயசுக்கு பிறகு வளர்ப்பு தாயாகிய பார்வோன் குமாரத்தி அங்கே பிள்ளையை வளர்க்கிறாள். வளர்க்கும் பொழுது சகல கலா, சகல கலான்னு சொன்னா சகல கலைகளிலும் தேர்ந்தவனாக, நல்ல வீரனாக வாழக்கூடிய ஒரு வெற்றி வீரனா வாழ அவள் தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு, வளர்ப்பு மகன் இருக்கிற மோசேக்கு மோசே என்று பெயரிட்டு வளர்க்கிறாள். அவள் எதிர்பார்ப்பெல்லாம் என்ன, இந்த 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 பூலோக ராஜ்யத்துக்கு இந்த பார்வோன் ராஜ்யத்தை இவன் ஆளுவான் என்று நினைப்போடு வளர்க்கிறான். ஆனா மோசேயோ அந்த உலகத்தின் சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவ பிள்ளைகளோடு வாழும் மெய்யான உறவை காண்பிக்க வேணும், ஜனங்களோடு சேர்ந்து ஜனங்களுடைய விடுதலைக்காக வாழ வேண்டும் நினைவு அவனுக்குள்ளே வந்து விசுவாசமாய் அவனுக்கு வந்தது. இதுல நான் என்ன சொல்ல வரேன்டா, எப்பொழுதும் எல்லா நிலைமையும் தேவன் எங்களை பார்த்து நேசித்துக் கொண்டிருக்கிறார். அதான் உன்னிலே தேவன் இருக்கிறதென்றால் அவருடைய உறவு எப்படிப்பட்டதுன்னா ஐக்கியமான உறவு. அவனோடு ஐக்கியமா இருக்க விரும்புறவர், அதை ரகசியமாய் எனக்குள் வைத்த உறவு கிருபை. அப்ப கிருபையால நாம் வாழ்கிறோம் என்றால் அந்த கிருபைக்கு கருத்து என்ன, கிருபைக்குரிய உண்மையான ஒரு பொசிஷன் நான் அப்படி எடுக்கணும் என்றால், தேவன் கிருபையால் என்னை நடத்துகிறது என்பதை அறிந்து கொண்டு அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட நான் அந்த ஐக்கியத்தின் ரகசியத்தை வெளிப்படையாய் காண்பிக்க நான் பிரயாசம் எடுக்க வேணும். அங்கே பெத்ததாய் வளர்க்கிறாள் தான், பால் கொடுக்க 5-6 வயசு விட்டு மோசேக்கு பால் கொடுக்கிறாள் தான், வளர்ப்பு தாய் பெயர் வைக்கிறாள் தான், சகல கலைகளின் தேர்வன் என்று கற்றுக் கொடுக்க. ஆனால் மோசேக்கோ விசுவாசத்தினாலே தேவ ஐக்கியத்தை அவன் அறிந்து கொண்டு தன் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்ற ஒரு மகனாக எழும்புகிறான். என்னென்ன சத்தியத்தை நான் சொல்லணும்னு சொன்னால், இந்த 30 லட்சம் மக்களை வழிநடத்துவதற்கு மோசே 80 வயது தெரிந்து கொள்ளப்படுகிறான். அப்ப ஒரு தேவனுடைய அந்த அன்பை உண்மையாக அறிந்து விட்டால் அந்த தேவ ஐக்கியம் எனக்கு தெரியும். இந்த ரகசியம் வைத்துக் கொள்ள மாட்டேன், வெளிப்படையாக காண்பிக்க விரும்புவேன். ஆனா இந்த அந்தரங்க உறவிலே, அந்தரங்கத்திலே அருவருப்பான அந்த பாவ அன்பு வரும்போது அது மெல்ல மெல்ல என்னை வாழ வைக்கிற மாதிரி என்னை வாழ்விளக்க பண்ணிவிடும். அண்டா இந்த அந்தரங்கத்தில் உருவாகும் ரகசியத்தின் உறவுகள் அது பாவத்தை கொண்டு வந்து பாவ வாழ்க்கையை வாழ வச்சு என்னை விழுத்தி என்னை தோல்வியாக்கி விடும். அப்ப தேவனே எனக்கு ஒரு ரகசியத்தை வைக்கிறார். அந்த ரகசியம் நான் உன்னோடு இருக்கும் உறவை நீ காண்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த ரகசியம் என்ற சொல்றதை நான் சொல்லிக் கொண்டிருக்கேன், கவனித்துக் கொண்டிருக்கிறீங்க. ரகசியம் என்றால் தேவனுடைய ரகசியம். அது என்னை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வர ரகசியம், மேன்மைக்கு, கனத்துக்கு, உயர்வுக்கு, பிரகாசத்துக்கு கொண்டு வர ஐக்கியம். இந்த அந்தரங்கத்தில் உருவாகும் இந்த அருவருப்பான இச்சை, அந்த அருவருப்பான ரகசிய உறவு அதை என்னை கீழ்த்தரமாக்கி, என்னை தோல்வியாக்கி, என்னை ஒரு கோழையாக்கி, என்னை வெறுமையாக்கி, என்னை பலவீனப்படுத்தி, என்னை கெடுத்து விடும். அதுதான் இந்த தேவனுடைய ரகசியம். அது என்னை வெற்றிக்கான வழியை காட்டுறது. ஆனால் அந்தரங்கத்தின் ரகசியம் அது என்னை தோல்விக்கு கொண்டு போகுது. அதுதான் தேவனுடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஒரு உண்மை உள்ள ஒரே ஒரு தெய்வம் ஒருவர் இருக்கிறார் என்பதை காட்ட வைக்கிறதுக்கு நாம் இந்த தேவனுடைய ரகசியத்தை எங்களுக்குள் வைத்து வெளிப்படையாய் காண்பிக்க நாங்கள் போராடுவோம். ஏன்னா அவருடைய அந்த பிளான் என்னவென்றால், நாம் சும்மா ஏதோ ஒரு ஆராதனைக்கு போயிட்டு வந்து விட்டோம் என்று காட்டுறதல்ல, அந்த ஆராய்ந்த என்னோடு வாழுகிறார் என்பதை காட்டுகிற ஒரு வாழ்க்கையை நம்மகிட்ட வரணும். அதுதான் அந்த ஐக்கியம். அந்த ஐக்கியம் தான் தேவனுடைய ரகசியம். அதை வெளிப்படையாய் காண்பிக்க வேண்டும். எங்களுடைய வழிநடத்துகிற எங்களோட வாழ்க்கையை பார்க்கிற போது எங்களுக்கு ஒரு வீரம் இருக்கும். ஒரு வீரம் என்றா ஒரு என்ன சொல்றது, எங்களுக்குள்ள ஒரு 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 தைரியம் இருக்கும், மனத்தைரியம் இருக்கும், மனதில் ஒரு உறுதி இருக்கும், மனதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், மனதில் ஒரு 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 உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு மன வல்லமை இருக்கும். இந்த மனம் தான் மனதில் இருக்கும் ஒரு மகிழ்ச்சி எனக்குள்ள இருந்து அங்கே அதை நான் வெளிப்படையாய் சந்தோஷத்தை காண கர்த்தர் வைப்பார். உனக்குள் இருக்கும் மகிழ்ச்சியை நீ அனுபவித்துக் கொண்டு நீ வாழுகிற பொழுது அது கூட இந்த மனமகிழ்ச்சியின் வாழ்க்கையின் ரகசியத்தை நீ வெளிப்படையாய் சந்தோஷமாய் வாழ்ந்து காட்டுகிற போது அந்த அதிசயமான வெற்றியை நீ காண்பாய். ஏன்னா வெற்றி வீரனுக்கு, உலகப்பிரமான வெற்றி உள்ள வீரனுக்கு அவனுக்கு அந்த உடம்பு பலம் இருக்க வேணும், மாம்ச மஸ்காட்டெல்லாம் மஸ்க் போட்டெல்லாம் உடம்புல எல்லாம் பலமா இருக்க வேணும், இதெல்லாம் இருக்க வேணும், ஆயுதங்கள் வேணும். ஆனா தேவனுடைய பிள்ளையுடைய வெற்றிக்கு தேவை என்னது? தேவனுடைய ஐக்கியத்தின் ரகசியம் எனக்குள் இருக்க வேண்டும். தேவன் தந்த மன மகிழ்ச்சியை வைத்து நான் சந்தோஷமாய் வெளியே காட்டுற போது நீ வெற்றியை காண்பாய். இன்னும் ஒரு கதை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். உள்ளுக்குள்ள அடங்கி இருக்க இன்னொரு ரகசியம் இருக்கு, என்ன தெரியுமா? அதுதான் நீங்கள் எந்த நேரம் விரும்புகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அந்த சமாதானம். வெற்றியின் ரகசியம் எங்கே இருக்கின்றால் முடிவு சமாதானத்தில் இருக்குது. முடிவு சமாதானத்தில் இருக்குது. நான் சொன்னேன், தேவ ஐக்கியத்தின் ரகசியம் எனக்குள் வைப்பதை நான் வெளிப்படுத்த வேணும். அடுத்தது தேவன் தந்த மனமகிழ்ச்சியை வெளிப்படுத்தி சந்தோஷமாய் காட்ட வேணும். இப்போது இன்னொரு காரியத்தை சொல்கிறேன். வெற்றியின் ரகசியத்தின் முடிவு சமாதானம், தேவ சமாதானம். தேவன் எனக்குள்ளே வைத்த சமாதானத்தை நீ வெளிப்படையை காண்பிக்கிற பொழுது நீ வெற்றியை உறுதிப்படுத்த நிச்சயமான எழுப்பி விடுவாய். அதனால தேவ பிள்ளைகளுக்கு தோல்வி இல்லை. தேவ பிள்ளைகளை போல நடிக்கிறவர்களுக்கு தோல்வி இருக்கு. சபைக்கு சும்மா ஏதோ போவோம் வருவோம் போயிட்டு வர்றவர்களுக்கு கூட தோல்வி உண்டு. சபைதான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் சபைக்கு. வாழ்ந்து லைஃபா வாழ நினைக்கிறவனுக்கு வெற்றி நிச்சயம். அதனால தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்க நம்முடைய தேவனை வெற்றி நிச்சயத்தோடு பிரயாணம் பண்ணுவோம். தேவன் தந்த ரகசியமாக இருக்கிற தேவ ஐக்கியத்தையும், தேவன் தந்த ரகசியமா தந்த மனமகிழ்ச்சியையும், தேவன் தந்த சமாதானத்தையும் வச்சு வாழுவோம். வெற்றி நிச்சயம் உண்டு. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.